வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை ஏப்ரல் இருபத்தி ஏழு தலைப்பு இல்லறத்திலேயே ராஜயோகம் இயற்கையானது மெய்ப்பொருள் ஆற்றல் உணர்வு என்ற மூன்று நிலைகளாக இருக்கிறது இயங்குகிறது அறிகின்றது ஆற்றல் என்ற பிரிவில் பரமானு முதலாக எல்லா தோற்றங்களும் அடங்கும் ஏனெனில் தோற்றங்கள் அனைத்தும் நுண்துகள்களாகிய ஆற்றலின் திணிவு நிலைகளே அன்றி வேறு இல்லை இந்த மூன்று நிலைகள் ஆங்கிலத்தில் பீயிங் பிகமிங் நோயிங் என்று வழங்கப்படுகின்றன உணர்வு என்பதை அறிவு என்றும் மனம் என்றும் இடத்திற்கு ஏற்றவாறு கூறுகிறோம் உணர்வு எனும் இயக்கம் உணர்ச்சி கணிப்பு நினைப்பு தெளிவு எனும் நான்கு செயல்களாக இயங்கி வருகின்றது மெய்ப்பொருள்தானே ஆற்றலாகி தன் நிலையை அறிந்து கொள்கின்றது என்பதுதான் பொருள் இச்சுருக்கமே வேதங்களின் ரகசியமாகும் மெய்ப்பொருளே உணர்வாக இயங்கினாலும் உணர்ச்சி எனும் இயக்கம் புலன்களைக் கொண்டு தொடங்குகின்றதால் அது ஆற்றல் களமாகிய பேரியக்க மண்டலத்தில் ஒரு எல்லைக்கு உட்பட்டு இயங்குகிறது அப்போது தன் முழு மதிப்பும் உணர்வாக எழுச்சி பெற்ற நோக்கமும் மறந்து பட்டு ஒரு மயக்க நிலையில் வாழ்ந்து இன்பத்துன்ப அனுபவங்களை பெறுகிறது மனிதனிடம் தன் நிலையை அறியத்தக்க ஆறாவது அறிவு நிலை கூடியுள்ள போதும் அவன் உடல் ஐ உணர்வு உயிர்கள் மூலமே பரிணாம வரிசையில் தோன்றியதால் ஆறாவது அறிவு வளர்ச்சி பெறும் வரையில் ஐயுணர்வு மயக்கத்தில்தான் வாழ்ந்து வருகிறான் இந்த நிலையில் உணர்ச்சி புரியும் செயல்களின் விளைவாக பலவித சிக்கல்களை வாழ்வில் ஏற்படுத்திக்கொண்டு துன்பங்களை அனுபவிக்கின்றான் தனது நோக்கம் குறித்து சிந்திக்க தொடங்கும்போதும் தன் மூலம் நோக்கி ஆராயும் போதும் சிறிது சிறிதாக மயக்க நிலையிலிருந்து விழிப்பு நிலை உண்டாகிறது முழு விழிப்பு நிலை பெற்றுவிட்டால் அந்த அறிவு நிலையை ஞானம் என்றும் மெய்விளக்கம் என்றும் கூறுகிறோம் தனது மூலமும் பிறவி நோக்கமும் மறந்து புலன்கள் கவர்ச்சியில் சிக்குண்டு இன்பத்துன்ப உணர்வுகளில் சிக்கித் தவிக்கும் நிலையை மாயை என்று கூறுகிறோம் மயக்க நிலை மாயை விளக்கநிலை ஞானம் மயக்க நிலையிலிருந்து விளக்க நிலைக்கு மாற்றம் அடையும் முயற்சி நிலையே யோகம் அருத்தந்தை வாழ்க வளமுடன் तो